கண்ணியமான அல்லாஹ்வின் நேற்றைய தினம் அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் முதல் விஷயமாக குழந்தையினுடைய காதுல பாகு செல்வதும், இரண்டாவது விஷயமாக நாம் குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே நாம் பொருளாதாரத்தை திணிக்கக்கூடாது என்பதை பற்றியும், மூன்றாவது விஷயமாக குழந்தையினுடைய தலைமுடி அசுத்தமானது, அது எவ்வளவு சீக்கிரம் எடுக்கின்றோமோ அது குழந்தைக்கு மிக ஆரோக்கியம் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். கண்ணியமான அல்லாஹ்வினார்களே, அந்த முடியை எடுத்து ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதற்கு நிகராக வெள்ளியை கொடுங்க அப்படின்னா. இன்னைக்கு வந்து அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏதாவது ரொம்ப மார்க்கம் ரொம்ப அறிந்தவர்கள் மட்டுமே அதை செய்யக்கூடிய ஒன்றாக ஆயிடுச்சு. நிறைய நபர்களுக்கு இந்த சட்டத்திட்டங்களே தெரிவது கிடையாது. முதல் முடி, குழந்தையினுடைய முதல் முடி, அது 5 கிராம் இருந்தாலும் சரி 10 கிராம் இருந்தாலும் சரி, அதற்கு நிகராக வெள்ளி எவ்வளவு இடம் இருக்குதோ அந்த வெள்ளியை வந்து சதக்கா செய்யணும். அல்லது அதனுடைய கிரையம் ஒரு 10 கிராம் வருது அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு கிராம் 80 ரூபா 85 ரூபா அப்படின்னு சொன்னா, குழந்தையினுடைய முடி ஒரு 10 கிராம் வரும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒரு 850 ரூபா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஏழைகளுக்கு என்ன செய்யணும்னா சதகா செய்யணும். இது வந்து நாம் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய முதல் சதகா. குழந்தைகளுக்கு, நம் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய முதல் சதகாவாக இருக்கும். நேற்று வந்து முடியை எடுக்கணும்னு பற்றி பார்த்தோம். அதனுடைய சட்டத்திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, அதை நிகராக எடை போட்டு அதற்கு தகுந்த கிரயத்தை என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம ஏழைகளுக்கு என்ன செய்யணும் கொடுக்கணும். இது முதல் சட்டம். அடுத்தபடியாக அகீகா அப்படின்னு ஒன்று வந்தது. இதுவும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. முடியை எடை போட்டு அதற்கு நிகராக வெள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிறது மங்கி போச்சு. ஆனால் அகீகா அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களும், இதனை அறிந்தவர்கள் அறியாதவர்கள் எல்லாமே என்ன செய்யணும், ஒரு அகீகா கொடுக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு நிலைக்கு என்ன செஞ்சாங்கன்னா வந்துடலாம். இதுல வந்து உலமாக்களுக்கு மத்தியில கருத்து வேற்றுமைகள் இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா, 7 நாளுக்குள்ள கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது சுன்னத்தாகவும், அதற்கு பிறகு போகக்கூடிய சமயத்துல அது வந்து நஃபில் என்பதாக ஒரு சில உலமாக்கள் சொல்றாங்க. இன்னொரு சில உலமாக்கள் சொல்றாங்க, இல்ல 21 நாள் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதனால நம்ம அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு சீக்கிரம் கொடுக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் அது வந்து சுன்னத்துக்குள்ள என்ன செஞ்சு சொன்னா கட்டுப்பட்டுரும். அது நாள் தள்ளி போகக்கூடாது, அது எப்ப வேணா கொடுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனா எவ்வளவு சீக்கிரம் கொடுக்கிறோமோ, அகீகாவுடைய நோக்கத்தை பத்தி மார்க்க அறிஞர்கள் எழுதுறாங்க, குழந்தையினுடைய பலா முசீபத்தை நீக்குகிறது, குழந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது என்பதாக நிறைய எழுதுறாங்க. அதனால கண்டிப்பா நல்லா கூடாது. எவ்வளவு சீக்கிரம் இப்ப இதை நம்ம ஒரு சட்டத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். சதகா அப்படிங்கிறது வேறு. சதகா அப்படிங்கிறது நம்ம பிடிச்ச ஆடு, அது எத்தனை கிலோ வந்தாலும் கொடுக்கலாம். ஆனா அகீகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம குர்பானுக்கு தகுந்த ஒரு வருடம் பூர்த்தியான ஆடு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அகீகாவுக்கு கொடுக்கணும். அகீகாவுடைய கறி எப்படி குர்பானுடைய கறி இருக்கின்றதை குர்பான் கொடுத்தவங்க சாப்பிடலாமோ அது மாதிரி அகீகாவுடைய கறியை பெற்றோர்கள் தாராளமாக சாப்பிடலாம், உறவுகள் தாராளமாக சாப்பிடலாம். இந்த சட்டத்தை வந்து நிறைய நபர்கள் வந்து என்ன செய்யறாங்க, குழப்பிக்கிறாங்க. சதக்கா என்பது வேறு, அதற்கு தரம் என்பது கிடையாது. அது என்ன தரத்தை வேணாலும் கொடுக்கலாம். 6000 ரூபாய், 7000 ரூபாய், 8000 ரூபாய், 10,000 ரூபாய், எந்த குட்டி வேணாலும் என்ன செய்யலாம்னா கொடுக்கலாம். ஆனால் அகீகா இருக்கின்றதே குர்பான் தரத்துல தான் கொடுக்கணும். குர்பானுடைய மாமிசம் எவ்வாறு பெற்றோர்கள் சாப்பிடலாம், உறவினர்கள் சாப்பிடலாம், ஏழைகள் சாப்பிடலாமோ அது மாதிரி அகீகாவுடைய ஆட்டினுடைய இறைச்சியையும் யார் வேணாலும் என்ன செய்யலாம்னா சாப்பிடலாம். இதை வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப ஒரு வருஷம் பூர்த்தியான ஒரு ஆடு வாங்குறது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு நடுநிலையான ஒரு குடும்பத்தை ரொம்ப ஒரு கஷ்டம்தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தள்ளி தள்ளி போடுவாங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம், அப்புறம் கொடுத்துக்கலாம், கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்ப என்ன செய்யணும்னா ஒரு சின்ன ஸ்கீம் என்ன அப்படின்னு சொன்னா, கர்ப்பம் விட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, என் கர்ப்பத்தில் உள்ள குழந்தைக்காக வேண்டி நான் ஒரு அகீகாவுக்காக வேண்டி நான் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்கிறேன். மாசம் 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 போட்டு வரக்கூடிய சமயத்துல உங்களுக்கு என்ன ஆகும்னா, குழந்தை பிறக்கக்கூடிய சமயத்துல கையில 8000 ரூபாய் இருக்கும். கையில 8000 ரூபாய் இருக்கும். அதோடு சேர்ந்து ஒரு 5 ரூபாய் நீங்க சேர்த்து போட்டீங்கன்னா குர்பான் தரத்துல ஆடு வாங்கிடலாம். நிறைய நபர்கள் அந்த நேரத்துல டைம் டெலிவரி செலவு இருக்குது, அந்த செலவு இந்த செலவுன்னு சொல்லி போட்டு எதை விட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அகீகாவை விட்டுறாங்க. அகீகா ஏன்னா அதுல அகீகாவை கொடுத்தாலும் சும்மா சின்ன ஆடு கொடுத்துட்றாங்க. ஒரு சில வீடுகள்ல அறுக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க, அது கொஞ்சம் அகீகா அறுத்து கொடுங்க. அங்க போய் பார்த்தோம்னா அது அகீகாவுக்கு தகுந்த ஆடாவே இருக்காது. வேற வழி இல்லை, அவங்க வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா மார்க்கத்தை சட்டத்தை சொல்லி போட்டு அறுத்து போட்டு வந்தாங்க. அப்ப இதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கர்ப்பம் என் மனைவி விடுவாங்க அப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு விதமான மகிழ்ச்சி. அப்ப அந்த மகிழ்ச்சி எப்பவே மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் நாம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த குழந்தை அகீகா கொடுக்கக்கூடிய சமயத்துல நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக என்ன செய்யும் சொன்னா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆடு, ஆணாக இருக்கும் பட்சத்தில் 2 ஆடு. இத குர்பான் மாதிரி குர்பான் சமயத்துல கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா பெண்ணுக்கு ஒரு பங்கு, ஆணுக்கு 2 பங்கு.
இதையோட இன்னும் ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் ஒரு நடுநிலையில உள்ளவங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, எப்ப நமக்கு குழந்தை பிறக்குதோ அப்ப நமக்கு தெரிஞ்ச யாருக்காவது குழந்தை பிறகுதான் பார்க்கணும். தெரியும் எப்படியா இருந்தாலும் என் வீட்டுல மாசம் ஓகே அப்படின்னா என்ன டேட்டு, சும்மா ஒரு வாரத்துக்குள்ள முன்பின் இருக்குது அப்படியா, இப்ப இருந்து அவங்க தஷ்கீல் பண்ணிடும். தஷ்கீல் பண்ணா அப்படின்னு சொன்னா ஒரு மாடு அப்பவே வாங்கி ஒரு 7 கூட்டு. நான் என் பையனுக்கு அப்படிதான் செஞ்சேன். என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு முதல் பையன், இன்னொருத்தருக்கு ஒரு பையன், இன்னொருத்தருக்கு ஒரு பையன், மொத்தம் 6 கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அந்த அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு கூட்டுக்கே எவ்வளவு வந்துச்சுன்னா 1770 ரூபா நினைக்கிறேன். முதல் பையனுக்கு 1770 ரூபா ஒரு கூட்டு. எனக்கு வந்து ஒரு 3500 ரூபாயில எது முடிஞ்சிருச்சுங்க, அகைக்கா முடிஞ்சு. 2 கூட்டு. அநேகமா என் கூட சேர்ந்து கொடுத்தவங்க இங்க இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியும் 3000 ரூபாயில என்ன முடிச்சேன், முடிஞ்சு. அப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இது ஒரு அமல், இது ஒரு அமல். இதுதான் ரொம்ப முக்கியமான. நான் சொல்ல வந்தது நோக்கம் என்னன்னு சொன்னா, இது அமல். என் குழந்தைக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி சிறுக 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 சேர்த்தி சேர்த்தி அதை 7 நாள் 7 நாளைக்குள்ள கொடுத்துருவோம். இது ஒரு அமல்னு நாம நினைக்கணும். இது என் குழந்தையினுடைய பலா முசீபத்தை நீக்கும் நாம நினைக்கணும். அப்பதான் இந்த அமலுக்கு நாம முக்கியத்துவம் கொடுப்போம். இல்ல அப்படின்னு சொன்னா எப்ப கொடுத்தாங்கன்னே தெரியல, கொடுத்திருக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, இப்படிங்கிற ஒரு நிலைக்கு என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா வந்துவிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமல். இது வந்து என்னுடைய குழந்தையினுடைய ஒரு பாதுகாப்புக்குண்டான அமலாக எங்களது ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறான். இந்த அமலை விட்டோம் அப்படின்னா, இந்த அமலை விட்டோம்னா மிக குறுகிய காலத்துல அறிவானந்தன், ஸ்ரீநிதி, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒண்ணு, இதெல்லாம் இந்த குழந்தைகள் டாக்டர் எல்லாம் குறுகிய காலத்துல கோடீஸ்வரராக ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் இந்த அமலை விட்டதுடைய ஒரு விளைவு. சொல்றது புரியுதுங்களா? சொல்றது குறுகிய காலத்தில் மிகப்பெரிய பில்டிங்கு சொந்தக்காரராக ஆகிறாங்க அப்படின்னு சொன்னா, எடுத்துட்டு போனா 1000 ரூபா, குழந்தையை தூக்கிட்டு போனாவே 1000 ரூபாய் தான். அந்த 1000 ரூபாய கர்ப்பமாக இருக்கக்கூடிய சமயத்திலிருந்தே சேர்த்து வச்சோம் அப்படின்னு சொன்னா, பணம் ரெண்டாவது விஷயம், குழந்தைக்கு ஊசி போடுதல் என்ற நோவினையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு. சில நேரங்கள்ல ஒரு சில குழந்தைகளுக்கு அந்த எதை கட்டி விட்டுருக்கிறாங்கன்னா, எதை கை உடஞ்சல்ல ட்ரிப்ஸ் போறதுக்கு எதை கட்டி விட்டுருக்காங்க, கட்டையை வச்சு கட்டி விட்டுருப்பாங்க. அந்த குழந்தையெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு கஷ்டமா இருக்கும், என்னடா இதுக்கெல்லாம் இவ்வளோ. இப்போ பணம் ரெண்டாவது விஷயம், பணம்ங்கிறது ரெண்டாவது விஷயம். என் குழந்தைக்கு எந்த நோவினையும் ஏற்படாது, ஊசி ஓடுறங்கிற நோவினை என்பது ஏற்படாது. எனவே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமலாக இருக்கு. அடுத்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்த்து நான் முடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து குழந்தைக்கு வந்து அந்த இதை போட்டு வரும், எதைங்க பேம்பர்ஸ். இதை வந்து இன்னைக்கு நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, ஒரு ரிச்சான ஃபேமிலி தான் அதை போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோநிலை. ஒரு சில செல்வந்தர்களுடைய வீடுகள்ல நைட் 8 மணிக்கு போட்டு காலையில 8 மணிக்கு கழட்டுறான். ஒரு மணி நேரம் ஃப்ரீயா வர்றான், 9 மணிக்கு போட்டுறான், மறுபடியும் நைட் 8 மணிக்கு கட்டிடுறான். என்ன பிரச்சனை இதனாலனா, மன ரீதியில் அந்த குழந்தை அசுத்தத்தை ஏற்பதற்கு தயாராக ஆகிவிட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சாதாரணமா இதை நீங்க நினைக்கிறீங்க, இப்ப பேம்பர்ஸ் போட்டுட்டா பிரச்சனை இல்லை, பேம்பர்ஸ் போட்டுட்டா பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. எவ்வளவு நோய்கள் இதுல ஏற்படுது தெரியுமா? முதல்ல ஆரம்பத்துல ஒரு குழந்தை பிறந்த வீடு அப்படின்னு சொன்னா தனியா 2 தூக்கு கட்டுவாங்க. அந்த தூக்குல என்னங்க காயும்? துணி காயும். என்ன துணி? சும்மா கர்ச்சிப் மாதிரி கர்ச்சிப் மாதிரி நெஞ்சிருப்பாங்க, காய போட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு வீடுகள்ல பார்க்க முடியுதா? இல்ல. அப்ப என்னன்னா, நீங்க பிறந்த உன்னை மலத்திலையும் யூரியன்லையும் அந்த குழந்தை இருப்பதை நீங்கள் சகிக்க வைக்கின்றீர்கள். பெரிதானதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு இது அசுத்தம், அசுத்தத்தோடு இருக்க எப்படி பழகிக் கொள்வது? நம்ம எல்லாம் ஆரம்பத்துல சின்னதுல பாயில ஒண்ணு கஷ்டம் எந்திரிச்சு போய் அப்பவே குளிச்சுட்டு அப்பவே துணி மாத்திட்டு வந்து என்ன செய்வோம், படுப்போம். இன்னைக்கு எந்த குழந்தையாவது எந்திரிக்குதா ஒண்ணு கடிச்சு இழுத்து பத்தி தூக்கிட்டே இருக்குது. நீங்க பாருங்க, முந்தைய ஜெனரேஷனுக்கும் இன்றைய தலைமுறைக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்க பாருங்க. கண்ணியமா நல்லா உண்டாரு அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக போனாங்க. பேம்பர்ஸ் அப்படிங்கிறது ஏதோ பிரயாணத்துக்கு போறதுக்காக வேண்டி, ஏதோ உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா குழந்தைக்கு போட்டு விடுவாங்க. யாருக்கு உடம்பு சரியில்லை, ஏன்னா துணி கசக்க முடியாதுன்னு ஏதாவது ரொம்ப ரேரா யூஸ் பண்றது தான் பேம்பர்ஸ். ஆனா இந்த பேம்பர்ஸ் உடைய ஒரு விளைவு, நம் குழந்தைக்கு அசுத்தத்தோடு இருக்க நாம் பழக்கி கொடுக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவன் அசுத்தத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து சாப்பிடுவான். கொஞ்சம் பெருசானா என்ன செய்வான்? அசுத்தத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுவான். ஏன் சாப்பிடுகிறான்னா, நீங்க இருக்க வச்சு பழக்கி விட்டீர்கள். நீ அசுத்தத்தோடு இருந்து பழகிக்கும். எப்ப ஒண்ணுக்கு போறான், எப்ப ஆய் பண்றான், எதுவுமே என்ன செய்யாதுன்னு சொன்னா தெரியவே தெரியாத ஒரு சூழலில் நம்முடைய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த தலைமுறை மிகச் சரியாக வரணும்னு நீங்க எதிர்பார்க்க முடியுமா? மிகச் சரியான முறையில் இந்த தலைமுறை வரணும்னு நீங்க எதிர்பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஏன்னு கேட்டா, நீங்கள் அசுத்தத்திலிருந்து அந்த குழந்தையை பழக்குகிறீர்கள். இதுல இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, பல்வேறு விதமான நோய்கள் வருது. குறிப்பாக யூரியன் இன்ஃபெக்ஷன் இன்னைக்கு குழந்தைகளுக்கு வருதுன்னா அதுதான் காரணம்னு மருத்துவத்தினுடைய குறிப்பு சொல்லுது நமக்கு. முதல்ல எங்க தாதிமா வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த துணியை பார்த்து சொல்லிடுவாங்க, இப்ப பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு. எதை பார்த்து சொல்லுவாங்க? நீங்க பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாம் கொடுத்தல இல்லை, எங்க தாதி மாமார்கள் எதை பார்த்து சொல்லுவாங்க? குழந்தையினுடைய ஆயி துணியை பார்த்து சொல்லுவாங்க, நீ சாப்பாடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோமா. எதை பார்த்து? ஞாபகம் இருக்குங்களா? இதுதான் இன்னைக்கு அதுக்கு மஞ்சளா போகுதா, வெள்ளையா போகுதா, செவப்பா போகுதா, அசுத்தத்தோடு பழக்கி கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியமான அல்லாஹ் அடுத்த தலைமுறை சரியான முறையில் வர வேண்டும் என்று சொன்னால் சின்னதிலிருந்தே அந்த குழந்தைக்கு இது அசுத்தம், இதிலிருந்து நாம் தூய்மையாக கொண்டிருக்கணும் அப்படிங்கிறத நீங்க பழக்கத்தை ஏற்படுத்தினால்தான் அந்த குழந்தை இன்னைக்கு டிச்சு பக்கத்துல உட்கார்ந்து கேம் விளையாடிக்கிட்டு இருக்கான் 2 மணி நேரமா. புரியுதுங்களா நான் சொல்றது? டிச்சுக்கு பக்கத்துல உட்கார்றான், 2 மணி நேரமா உட்கார்ந்துருக்கான். கொசுக்கடி நாத்தம் நம்மளால நிக்க முடியல, 2 மணி நேரம் கழிக்கிறான். எப்படா அவன் ஆரம்பத்துல பேம்பர்ஸ் போட்டு வளர்ந்துட்டான். அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக ஆக்குவானாக. எனவே குழந்தை வளர்ப்பில் இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்றாக இருக்கின்றது. வரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நாம் பார்ப்போம்.